pudukottai மாவட்டம் அறந்தாங்கி அறிஞர் அண்ணா மருத்துவமனையை தமிழக சட்டம் மற்றும் நீதித்துறை அமைச்சர் எஸ். ரகுபதி இன்று ஆய்வு செய்தார். அறந்தாங்கி அறிஞர் அண்ணா மருத்துவமனையில் கொரோனா நோயாளிகளை நேரடியாக சந்தித்து அவர்களுக்கு சாப்பாடு எப்படி உள்ளது என்று கேட்டறிந்தார். அவர்கள் திருப்தியாக இருக்கின்றது என்று கூறினர். அதுபோக ஆக்சிஜன் வசதி எப்படி உள்ளது என்றும் அங்குள்ள மருத்துவர்களிடம் கேட்டறிந்தார். அதன் பின்பு அறந்தாங்கி பாலிடெக்னிக் எதிரே உள்ள ஒரு கட்டிடத்தில் நோயாளிகளுக்காக படுக்கை வசதி செய்யப்பட்டுள்ளதையும் ஆய்வு செய்தார். அவருடன் மாவட்ட ஆட்சித்தலைவர் உமாமகேஸ்வரி, அறந்தாங்கி துணை ஆட்சியர் ஆனந்த் மோகன் மற்றும் வட்டாட்சியர் மார்ட்டின் லூதர் கிங் ஆகியோர் சிறப்பு ஆய்வில் ஈடுபட்டனர். அப்பொழுது செய்தியாளர்களிடம் அவர் கூறியது, இந்த மருத்துவமனையில் தேவையான ஆக்சிஜன் வசதி உள்ளது, நோயாளிகளுக்கு சிறந்த சாப்பாடும் அளிக்கப்படுகின்றது. அதேபோல் வைரஸின் இரண்டாம் அலை வீசிக்கொண்டுள்ளது. அதை தமிழக முதல்வர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் சீரிய முறையில் இந்த நோயை எப்படி கட்டுப்படுத்துவது என்றும் அனைத்து மருத்துவர்களையும் கேட்டறிந்து அதன்படி செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். அதுபோக மூன்றாம் அலையும் வருவதாக மருத்துவர்கள் கூறுகின்றனர். அந்த மூன்றாம் அலையையும் எப்படி சமாளிப்பது என்றும் தற்பொழுது ஆய்வு மேற்கொண்டு தமிழ்நாட்டில் உள்ள அனைவருக்கும் தடுப்பூசி போட ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பொதுமக்கள் அனைவரும் தடுப்பூசி போட்டுக் கொள்ளவும், தடுப்பூசி பற்றி யாரேனும் வதந்தி பரப்பினால் அதை மக்கள் நம்ப வேண்டாம் என்றும் கூறினார்.
இட்லி இது இட்லி, இது சாம்பார். மத்திய நடுவில் எதுவும் கொடுக்குறீங்களாமா? சூப் எதுவும்?
11 மணிக்கு கபசுர குடிநீர், 4 மணிக்கு சுண்டலும்
கபசுர குடிநீர்.
அப்படியே கொஞ்சம் துணியை வச்சு அப்படியே கொஞ்சம் அந்த இதை மூடியை தூக்குங்கம்மா, அப்படியே போட்டோக்காக.
பாலும்.
4 மணிக்கு சுண்டலும் பாலும்.
ஆமாம்
அவ்வளோதான், ஒரு 5 நிமிஷத்துக்கு போட்டோ.
சுச்சுவேஷன்.
இன்னும் ஓப்பன் ஆகலை, ஃப்ளோ ஆகலை, ரெடியாக இருக்கு. நம்ம இதை ஓப்பன் பண்ணணும், ஆக்சிஜன்.
60 பேருமே ஆக்சிஜன் தேவையில்லை. 17, 19, 20.
நம்ம வந்து இது இது இனிப்பு டிஎஸ் ராம வாங்கி அங்கேயும் சேர்த்துருக்கோம்.
எங்க எங்கேயும் வாங்கிட்டு.
பேர் யோகவி பெருங்காடு.
பேர் ஒரு பேப்பர் எழுதி
அண்ணே தள்ளிக்கங்க.
பேர் ஊரெல்லாம்.
அறந்தாங்கி அரசு மருத்துவமனையை வந்து பார்வையிட்டோம். இங்கே கொரோனா நோயாளிகளுக்காக ஆக்சிஜன் வசதியோடு 70 படுக்கைகள் தயார் செய்யப்பட்டிருக்கின்றன. அதில் 66 கொரோனா நோயாளிகள் இன்றைக்கு இங்கே உள் நோயாளிகளாக தங்கி சிகிச்சை பெற்று வருகின்றனர். அவர்களிலே சிலரை நேரிலேயே சந்தித்து அவர்களிடத்திலே உரையாடிய போது அவர்கள் இங்கே தரப்படுகிற சிகிச்சை நல்ல போதுமானதாக இருக்கிறது என்றும், அவர்கள் 3-4 நாட்களாகிறது என்றும், இப்போது நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது என்பதையும் தெரிவித்தார்கள். உணவு எப்படி இருக்கிறது என்று கேட்டோம். நல்ல உணவு தருகிறார்கள், எங்களை பொறுத்தவரைக்கும் உணவிலே எந்த விதமான குறையும் இல்லை என்பதையும் அவர்கள் தெரிவித்தார்கள். எனவே நோயாளிகளுக்கு தேவையான மருந்து தர வேண்டும், உட்கட்டமைப்பு வசதிகளை தர வேண்டும், அவர்களுக்கு தேவையான நல்ல சத்துணவு வழங்க வேண்டும். இது மூன்றையும் இன்றைக்கு நம்முடைய முதல்வர் தளபதியினுடைய அரசு மிக சிறப்பாக போர்க்கால அடிப்படையிலே செய்து கொண்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், முதல் அலையை விட கொரோனாவினுடைய இரண்டாவது தொற்று என்பது மிக வேகமாக பரவி வருகிறது. அதிகமான அளவிலே பலர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இருந்தாலும் அதை கட்டுப்படுத்துவதற்கு ஆட்சி பொறுப்பேற்ற நாளிலிருந்து முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் மிகுந்த அக்கறை எடுத்துக்கொண்டு போர்க்கால அடிப்படையிலே நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதால் அந்த நோய் மேலும் பரவுவது இன்றைக்கு கட்டுப்படுத்தப்பட்டு வருகிறது. முதல் அலை வருகிற பொழுதே இரண்டாவது அலையும் வரும் என்பதை எதிர்பார்த்து திட்டமிடுதலை அன்றைக்கு நாம் செய்ய தவறிவிட்டோம். செய்திருந்தால் இது இந்த அளவுக்கு நிலைமை மோசமாக போயிருக்காது. ஆனால் மோசமாக போகாத அளவுக்கு இன்றைக்கு இந்த அரசு பாதுகாத்துக் கொண்டிருக்கிறது. அதற்கு இடையிலே தேர்தல் போன்றவையெல்லாம் வந்ததாலே எல்லோரும் அதிலே கவனம் செலுத்தியதாலே இரண்டாவது தொற்றிலே இருந்து தடுக்கின்ற நடவடிக்கைகளை அன்றைக்கு சரியாக செய்ய தவறிவிட்டோம். ஆனால் இப்பொழுது மூன்றாவது தொற்று வந்தாலும் அதை எதிர்கொள்வதற்கு தயாராக இரண்டாவது தொற்றிலேயே முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் மாண்புமிகு தளபதியினுடைய அரசு எடுத்து வருகிறது என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். புதுக்கோட்டை மாவட்டத்தை பொறுத்தவரைக்கும் பொதுமக்கள் அச்சப்பட தேவையில்லை. தேவையான அளவுக்கு இங்கே ஆக்சிஜன் எல்லா இடங்களிலும் இருக்கிறது. இல்லை என்கின்ற வதந்திகளை யாரும் தயவு செய்து பரப்பி பொதுமக்களிடத்திலே ஒரு பீதியை உருவாக்க வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கின்றோம். தேவையான அளவுக்கு அன்றன்றைக்கு ஆக்சிஜன் வந்து விடுகிறது, லிக்விட் ஆக்சிஜன் கிடைத்து விடுகிறது. அதை கொண்டு நம்முடைய அரசு தலைமை மருத்துவமனையிலே, புதுக்கோட்டை மாவட்ட மருத்துவமனையிலே உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு அங்கேயும் நோயாளிகள் பாதுகாக்கப்படுகிறார்கள். கோவிட் கேர் சென்டர்களில் இருக்கக்கூடியவர்களுக்கு உரிய பாதுகாப்பு நடவடிக்கைகளை எடுத்து அவர்களையும் பாதுகாப்பதற்கு நாம் உரிய நடவடிக்கைகள் எடுத்துக் கொண்டிருக்கிறோம். எனவே இந்த நோய் தொற்றிலிருந்து பலரை இன்றைக்கு நாங்கள் காப்பாற்றிக் கொண்டிருக்கிறோம். மீண்டும் நோய் தொற்று வராதவாறு இருப்பதற்கு அவர்களை உடனடியாக அவர்களை வேக்சினேஷன் செய்து கொள்ளும்படி இன்றைக்கு ஊர் எல்லா இடங்களிலும் செல்லுகின்ற இடங்களிலெல்லாம் நாங்கள் அறிவுறுத்தி வருகிறோம். பொதுமக்கள் விழிப்புணர்வோடு இருந்து வேக்சினேஷன் எடுத்துக்கொண்டால்தான் இந்த நோய் தொற்றிலிருந்து தங்களை காப்பாற்றிக் கொள்ள முடியும். எனவே வேக்சினேஷன் அவசியம் எடுத்துக்கொள்ளுங்கள் என்பதை நாங்கள் அவர்களிடத்திலே கட்டாயமாக கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அதே போல RT-PCR சோதனை செய்து கொள்ள யாரும் பயப்பட வேண்டாம். ஆரம்ப காலத்திலேயே அந்த நோயை கண்டறிந்து விட்டால் உடனடியாக குணப்படுத்தி விட முடியும். அது முற்றிய விட்டால் தான் சங்கடங்கள் வருகின்றன. ஆரம்ப காலத்திலே அதை கண்டுபிடித்து விட்டால் நோயை தடுத்து விட முடியும். எனவே RT-PCR சோதனைகளை அதிக அளவுக்கு எல்லோரும் மேற்கொள்ள வேண்டும் என்றையும் கேட்டுக்கொள்கிறோம்.
Okay sir, thanks sir.
Sir, இப்ப ஒரு